எங்களை விட்டுட்டு போயிட்டீங்களே அம்மா அப்படின்னு சொல்லி கதறி அழுதிருக்காங்க radhika அவங்களும் அவங்களுடைய குடும்பமும். அப்பா நீங்க இல்லாம மூணு நாள் ஆயிடுச்சுன்னு இந்திரஜா ரொம்பவே உருக்கமா சொல்லியிருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். நடிகை radhika அவங்களுடைய தாயார் காலமாயிருக்க செய்தி வெளியாகிருக்கு. மறைந்த நடிகவேல் எம் ஆர் ராதா அவர்களின் மனைவியும் நடிகை radhika நிரோசா ஆகியோரின் தாயாரும் நடிகர் சரத்குமார் அவர்களின் மாமியாருமான திருமதி கீதா ராதா அவர்கள் வயது மூப்பு காரணமாக காலமானார் அப்படின்னும் அவரோட உடல் வந்து போயஸ் கார்டன்ல அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் ஆழ்ந்த வருத்தத்தோட இந்த விஷயத்த சொன்னது மட்டும் இல்லாம இன்று மாலை தகனம் செய்ய இருக்கிறதா வந்து இந்த ஒரு பதிவை பதிவிட்டிருந்தாங்க. பிரபலங்கள் எல்லாருமே radhika அவங்களுக்கும் நிரோசா அவங்களுக்கும் ஆறுதலை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நம்ம சார்பாகவும் ஆறுதலை தெரிவிச்சுக்கலாம். நீங்க இல்லாம மூணு நாள் ஆயிருச்சுப்பா, இதை என்னால தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி இந்திரஜா அவங்க ரொம்ப வேதனையோட ஒரு பதிவை பதிவிட்டிருக்காங்க. robo shankar அவருடைய குடும்பத்துக்கு எல்லாமே வந்து அவர் மட்டும்தான். அவரே ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு, நான் இல்லைன்னா என் குடும்பம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி. கடந்த மூணு நாளா நீங்க வந்து என் கூட இல்லாம இருக்கிறது ரொம்பவே வேதனையை கொடுக்குதுப்பா. மூணு நாள் கடந்துருச்சு, எங்களை நிறைய சிரிக்க வச்சது நீங்க தான், இப்ப நிறைய அழ வைக்கிறதும் நீங்க தான். இந்த மூணு நாள் எனக்கு உலகமே தெரியலப்பா, நீங்க இல்லாம நம்ம குடும்பத்தை எப்படி கொண்டு போறோம்னு தெரியல. ஆனா நீங்க எனக்கு சொல்லி கொடுத்த மாதிரி கண்டிப்பா நான் ஸ்ட்ராங்கா இருப்பேன்ப்பா. தம்பி இந்த மூணு நாள் உங்களை ரொம்ப தேடுறான்ப்பா. கண்டிப்பா நீங்க உங்க நண்பர்கள் மற்றும் அண்ணன்களோட மேல சந்தோஷமா தான் இருப்பீங்க. நீங்க சொல்லி கொடுத்த மாதிரி விமர்சனங்களுக்கு பயப்பட மாட்டேன்ப்பா. கண்டிப்பா உங்களோட பொண்ணுங்கிற பேரை காப்பாத்துவேன். உங்களை வந்து கண்டிப்பா பெருமைப்பட வைப்பேன்ப்பா. லவ் you அப்படின்னு போட்டுட்டு மிஸ் you அப்பா, உங்களுக்கும் எனக்கும் ரொம்ப பிடிச்ச போட்டோ இது. எல்லாருக்குமே இந்த போட்டோ பார்த்துட்டு அப்படியே உங்க அப்பா மாதிரியே இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் எப்பவும் உங்களை மாதிரியே இருப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லி பதிவிட்டாங்க. இந்த விஷயத்தை பார்த்த நிறைய பேர் வந்து இந்திரஜா அவங்களுக்கு ஆறுதலையும் சொல்லிட்டு இருக்காங்க. robo shankar அவங்களுடைய இறப்புக்கு போன நிறைய பேர் வந்து சொன்னது, இந்திரஜா அவங்களும் பிரியா அவங்களும் அழுததை பார்க்கும்போது அந்த இடத்துல தானாவே அழுக வந்துருது. அவங்க அவரை இறப்ப தாங்க முடியாம எந்த அளவுக்கு வந்து வேதனையோட அழுகுறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அதனாலேயே அந்த இடத்துல கண்ணீர் விட்டு அழுதிருப்பாங்க. இதுல ரச்சிதா அவங்கள இருந்து கி கி விஜய் அவங்கள இருந்து எல்லாருமே எதுக்கும் கவலைப்படாத, எல்லாமே சரியாகிரும் அப்படிங்கிற மாதிரி இந்திரஜா அவங்களுக்கு ஆறுதலையும் சொல்லியிருக்காங்க. நம்ம சார்பாகவும் ஆறுதலை சொல்லிக்கலாம். சீக்கிரமா இவங்க இதுல இருந்து மீண்டு வரணும் அப்படின்னு எல்லாம் கூட ரசிகர்கள் என்னதான் நிறைய கருத்துக்களை பதிவிட்டாலும் நிறைய விமர்சனங்கள் அவங்கள ரொம்பவே காயப்படுத்திருச்சு. சொல்லப்போனா இந்த மாதிரி விமர்சனங்கள் எல்லாம் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு வதந்திகளை பரப்பாதீங்க, தேவையில்லாம அவங்கள பேசாதீங்க அப்படின்னு எல்லாம் பிரபலங்களும் ஒரு பக்கம் ஆறுதலா சொல்லிட்டு தான் இருக்காங்க. நம்ம சார்பாகவும் ஆறுதலை தெரிவிச்சுக்கலாம்.